ஓ எலெக்ஷன் நின்று ஓட்டு எவ்வளோ ஜெயிக்கிறாங்க அதுக்கப்புறம் பேசலாம். புரியுதுங்களா? அதில் சீமானை புறக்கணிக்கிறாங்களா விஜய் புறக்கணிச்சிருக்காங்களா மக்கள்ன்ட்டு தெரியும். இன்னும் இன்னும் நீ அவர் களத்தில் நிற்கிறாரு. தோல்விகள் பல கண்டாலும் களத்தில் நிற்கிறாரு, மக்களோட மக்களாக நிற்கிறாரு. நீ இன்ன வரையிலும் உன் காலை மண்ணில் படல, நீ நல்லா என்னத்தை பேசிக்கிட்டு? seeman தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக மக்களோட மக்களாக இருக்காப்புல. ஏதோ அவரை புறக்கணிச்சிட்டாங்களா, இவங்களை வாங்கி மடியில் உட்கார வச்சுட்டாங்க. உங்களுக்கு வர கூட்டமே சினிமா ப்ராப்ளம்ன்றதுக்காக தான், வேற எதுவுமே இல்லை. என்ன என்ன
பொது பொதுத்தளத்துக்கு அந்த விவாதம் வருது இல்லை சார்?
அதுதான் சொல்கிறேன், இதெல்லாம் தவிர்த்துட்டு போகணும். இன்னும் களத்தில் ஓட வரலையேங்க. seeman கூட ஓட வந்தாருன்னா தெரியும், அடடா ரெண்டு பேரும் தயாராகிட்டாங்க, யார் முன்னே ஃபஸ்ட்டு வருவான் யார் செகண்ட் வருவான்னு சொல்லலாம். இன்னும் நீ வரவே இல்லையே களத்துக்கு, உன் கால் இன்னும் மண்ணில் படவே இல்லையே. அப்போது இது போன்ற அரசியலை தான் கார்பரேட்டுகள் விரும்புது. அப்போது seeman போன்ற நபரை வந்து ஏன் ப்ரமோட் பண்ணுறது இல்லைன்னு சொன்னால், seeman போன்ற நபர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து இது ஒரு அறுபது சதவீதம் ஒட்டுமொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணாம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சரியாக நடத்தினாவே இதெல்லாம் போயிடும். இருக்காங்க இல்லைங்களா?
நிச்சயமா.
ஆக seeman போன்ற நபர்களை இந்த மக்கள் ஏற்றுக்கிட்டு அதை வந்து மக்கள் அவருக்கு மீது அவருக்கு வாக்களித்து வாக்களித்து அவர் மீது அன்பு செலுத்தி செலுத்தி அவர் இப்போது கொஞ்சம் தடுமாற்றமும் கொஞ்சம் தவறுகளும் செய்ததெல்லாம் மாற்றிக்க வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற ஒரு நபரை இன்னொருத்தரை பிடிக்க முடியாது, கஷ்டம்தான்.
Okay sir. பல்லு
பிடித்தாலும்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், மக்கள் வந்து seeman அவர்களை புறக்கணிப்பதன் விளைவாக தான் அவர்கள் இன்னும் வெற்றி கனியவே பறிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு வராங்க. ஊடகங்கள்லேயும் அதை வெட்ட வெளிச்சமாக பேசிட்டு வராங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் ஏற்றுட்டாங்களா?
அவங்களுக்கு போகிற இடமெல்லாம் ஆர்ப்பரிப்பு, வரவேற்பு.
அது சினிமா, அது சினிமா பிரபலத்துக்கு வரக்கூடிய ஆர்ப்பரிப்பு. ஓ எலெக்ஷன் நின்று ஓட்டு எவ்வளோ ஜெயிக்கிறாங்க அதுக்கப்புறம் பேசலாம். புரியுதுங்களா? அதில் சீமானை புறக்கணிக்கிறாங்களா விஜய் புறக்கணிச்சிருக்காங்களா மக்கள்ன்ட்டு தெரியும். இன்னும் இன்னும் நீ அவர் களத்தில் நிற்கிறாரு. தோல்விகள் பல கண்டாலும் களத்தில் நிற்கிறாரு, மக்களோட மக்களாக நிற்கிறாரு. நீ இன்ன வரையிலும் உன் காலை மண்ணில் படல, நீ நல்லா என்னத்தை பேசிக்கிட்டு?
சார்
பரந்தூர் விமான நிலைய விஷயத்துக்கு போராட்டத்துக்கு போகிறேன்னு சொல்லி கேரவனில் உட்காந்து ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே பேசிட்டு வர, கேட்டால் போலீஸ் தடு போலீஸ் தடுக்க தான் செய்யும். நீ இறங்கி போ, நடந்து, போலீஸ் தடுக்கும், அதை மீறி போ, கைது பண்ணி வண்டியில் போடுவாங்க. அது அரசியல்.
தலைவர்கள்லாம் உருவானதே அப்படிதான். தலைவர்கள்லாம் உருவானதே அப்படிதான். அந்த அரசுக்கு கை
ஆ அதை சொல்கிறேனே, அது மக்கள், அது மக்களும் வந்து நமக்காக வந்தான் ஒருத்தன், இறங்கினான், முள் மண்ணில் நடந்து வந்தான், அவனை கைது பண்ணிச்சு காவல்துறை அப்படின்னு அந்த மக்கள் வந்து அரசுக்கு எதிராக நினைப்பாங்க, உனக்கு ஆதரவாக நினைப்பாங்க. நீ போன ஏதோ போயிட்டு கேரவன்லன்ட்டு ரெண்டு மூணு அடி பேசிட்டு டயலாக் விட்டுட்டு மறுபடியும் கேரவனில் ஏசியில் உட்காந்து நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். நீ நல்லா வந்து சீமானை பற்றி பேசுறது உங்களுக்கெல்லாம் என்ன அருகதை இருக்குது சொல்லுங்கள். சீமான் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக மக்களோட மக்களாக இருக்காப்புல. ஏதோ அவரை புறக்கணிச்சிட்டாங்களா, இவங்களை வாங்கி மடியில் உட்கார வச்சுட்டாங்க. உங்களுக்கு வர கூட்டமே சினிமா ப்ராப்ளம்ன்றதுக்காக தான், வேற எதுவுமே இல்லை. சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது இப்படி தான் இருந்தது. ஆந்திராவே அப்படியே கபக்குவார் அப்படின்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு சதவீதம் வாக்குகள் வாங்கினார். ஒரு அறுபது சீட்டு, ஒரு பதினஞ்சு பதினாலு சீட்டை ஏதோ வாங்கினார். அதோட மூடிக்கிட்டு இது காங்கிரஸில் போய் சேர்ந்தார். நீங்கள்லாம் என்ன வந்தவுடனே முதல்வர் ஆயிடணும், என்ன நியாயம் இது?
நிச்சயமா தான் சோஷியல் மீடியாவில் நான் பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒன்றா இருந்தது. ஒரு விஷயம், ஒரு அரசியல் கட்சி உருவாகுதுன்னா அதற்கான காலமும் நேரமும் வந்து வெகுவாக எடுக்கும். அந்த தேவை எப்போ மக்களுக்கு உங்களோட தேவை தேவைப்படுதோ அப்போ தான் வந்து நீங்கள் செயல்படுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு கோட் வந்து பதிச்சேன். பட் விஜய் விஷயத்துல வந்து உடனே எல்லாம் நடந்துடணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு அவங்க வந்து செயல்படுற மாதிரி தெரியுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து விஜய் வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. அவரை வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போகிற இடம்லாம் பாருங்கள் கூட்டம் எல்லாம். எங்கிட்டே சில பேர் என்ன சொல்கிறாங்க, பாய் கோயம்புத்தூரில் அன்றைக்கி என்ன கூட்டம் பாய். ஏன் கூட்டம் முக்கியம் இல்லைங்க, கூட்டம் ஒரு சினிமா ப்ராப்ளம். அந்த இடத்துல விஜய் கேளுங்க, அந்த இடத்துல விஜய்ன்றது இல்லை, நயன்தாரா போனாலும் அதோட பன்மடங்கு கூட்டம் வரும்.
இது அந்த பூட் கமிட்டி
வருமா வராதா?
வரும் சினிமா பிரமையா
அப்போ நீங்கள் தேர்தல் நின்று வாக்கு சதவீதம் வாங்கினீங்கன்னா அப்போ பேசலாம். நீங்கள் அப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம். நீங்கள் இன்னும் களத்தில் இறங்கலையே, இன்னும் மண்ணுலேயே உங்கள் கால் படல.
நிச்சயமா
விக்கிரவாண்டியில் ஒரு இது நீ மீட்டிங் நடத்துனீங்க, அதுக்கப்புறம் வந்து செயற்குழு குழு குழுன்னு சொல்லிட்டு நடத்துனீங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே இப்போ ஏதோ மோதிரம் ரிங்கு குடுக்கு இந்த கல்வி கல்விக்காக உதவுறேன்னு சொல்லிட்டு வரீங்க. இவ்வளோ தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இது கல்விக்காக நீங்கள் மட்டுமா பண்ணுறீங்க?
நிறைய பேர் பண்றாங்க.
எத்தனை என்ஜிஓக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா? எத்தனை மத அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், கிறித்துவ அமைப்புகளாக இருக்கட்டும், இந்து அமைப்புகளாக இருக்கட்டும், கல்விக்கு எத்தனை தனிநபர்கள் பத்து பதினஞ்சு பேர் குழுவாக சேர்ந்துட்டு எல்லாரும் காசு போட்டு குறைஞ்ச இந்த மாதம் இந்த வரு இந்த வருஷம் வந்து ஒரு பத்து பேருக்காச்சும் நாங்கள் கல்விக்கு உதவணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வராங்க தெரியுமா? எத்தனை லட்சக்கணக்கான பேர் அதே மாதிரி உதவி பண்ணுறாங்க. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய என்ஆர்ஐக்கள் நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்து ஒரு குழுவாக இங்கே ஒரு ட்ரஸ்ட் மாரி வச்சு இங்கே இருக்கிற ஒரு ஆளை நியமனம் பண்ணி அவங்க எத்தனை பேர் கல்விக்கு உதவி பண்ணிட்டு வராங்க தெரியுமா? இந்த நேரம் ஏதோ போய் ஒரு ரிங்கை எடுத்து கொடுத்துதான் அதை நீங்களும் மீடியாவில் தலைப்பு செய்தியாக போட்டு கூ கூன்னு தலை ஆனத அளவு பாராட்டுறீங்க. நிறைய பேருக்கு இருந்தாங்க. இதே மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்களா? அதெல்லாம் நீங்கள் ஒரு வரி செய்தியாக கூட போடுறது இல்லைங்க.
அது ஒரு ஸ்டாரு பண்றாருன்றப்போ சோசியல் மீடியா அட்டென்ஷன் அவர் பக்கம் திரும்புறது சரியான ஒண்ணு தானே சார்?
ஏன் இதை ஸ்காலர் பண்ணுறாருன்றது முக்கியம் இல்லை. உங்களுக்கு தேவை சினிமா ப்ராப்ளம் பண்ணுறாரு.
இதுதான் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தலைப்பு செய்தி.
அப்பதான் ஓடும் வீடியோ.
புரியுதுங்களா? நாய் வந்து மனுஷனை கடிச்சதுன்னா உங்களுக்கு செய்தியா தெரியாது. ஒரு மனுஷன் நாயை போய் கடிச்சேன்னா தலைப்பு செய்தி. அது போல தான் உங்களுக்கு இன்றைக்கி சினிமா பிரபலங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க. அவன் எதை செஞ்சாலும் சரி, எதை பேசினாலும் சரி, அப்படி கமலஹாசன் வந்து தமிழிலிருந்து தான் கன்னடம் உருவாச்சுன்னு சொன்னதுனால உடனே தலைப்பு செய்தி. ஏன் அப்போது த கமலஹாசன் தமிழ் தேசியவாதியா? நான் கேட்குறேன். அவன் படத்துக்கு கொடுத்த ப்ரொமோட் அது. இப்படி பேசுனா அங்கே ஏதோ ஒரு கலவரம் ஆகும், ஒரு பல இடத்துல பல விதமான பேச்சுக்கள் ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த ட்ரோல் மூலிமா நம்ம படம் விளம்பரம் பண்ணோன்னு அவன் தெரியும். படம் எடுத்தோம் குப்பையாக எடுத்துட்டோன்னு தெரிஞ்சுட்டான். ஏன்னா நேற்று குப்பைன்னு தெரிஞ்சிச்சு எல்லாருமே. இந்த குப்பை படத்தை எப்படியாவது ஓட்டி சம்பாதிக்கணுன்றதுக்காக அவன் போட்ட ஒரு டைலாகு. உடனே எனக்கே சில பேர் சொல்கிறாங்க, இல்லை கமலஹாசன் கருத்தை நீங்கள் வரவேற்று சொல்லுங்கள். நான் ஏன்டா வரவேற்க? அவன் திடீர்னு பல்ட்டி அடிச்சு போயிட்டே இருந்தான், ஐயா சாமி மன்னிச்சிடுங்கன்னு. ஏன்னா அதேமாரி ஆள் தானே அவன். கடந்த தேர்தலில் வந்து
டிவியில் வச்சார்.
ஊழலை வந்து ஒழிப்பேன், வாரிசு அரசியலை அழிப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அங்கே போய் அண்டிட்டு நிற்கிறான் இல்லையா? இப்போ அந்த மாதிரி ஆள் என்னன்னா உங்களுக்கு அந்த பிரபலம் கன்னடம் தமிழ்.
அரசியல்
நான் என்ன சொல்கிறேன், தமிழ்லேருந்து தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு உருவாச்சு. பல வரலாற்று நூல்கள் இருக்குது, அது வேறு விஷயம், நம்ம படிச்சிருக்கோம், அதெல்லாம் வேறு. ஆனால் கமலஹாசன் அங்கே ஏன் பேசுகிறான்னு சொன்னோன்னா, இப்படி நம்ம பேசினா தான் ட்ரோல் ஆகும்னு சொல்லிட்டு பேசுகிறான், வேற எதுவுமே இல்லை.
சீமான் அவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காருல்ல.
இல்லை ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. பின்ன சீமான் எதிர்க்க முடியாது இல்லையா? அவர் தமிழ் தேசிய சித்தாந்தவாதியாக இருந்துக்கிட்டு எப்படி எதிர்த்தா இருந்தோன்னா பாத்தியா அப்படின்ட்டீங்க நீங்கள் உடனே.
சரி,
அவரு ஆதரிக்கலாம், நான் எப்படி ஆதரிக்க முடியும்? ஏன்னா கமலஹாசன் நிலை எனக்கு தெரியும். திடீர்னு பல்ட் அடிச்சுக்குவாங்கள,
ஜஸ்ட் ப்ரொமோஷனுக்காக
லாடம் இல்லாத குதிரைன்னுவாங்களே, கமலஹாசன் தான் பொருந்தும்.
ஏன் சார் இந்த அளவுக்கு விமர்சனம்?
ஏன்னா ஆமாம், அவனை நம்பி உட்கார முடியாது, விழுந்துடும் குதிரை. ஓடாது, நீ இந்த தூரம் ஓடாது, நடக்கவும் முடியாது, விழுந்துடும். லாடம் இல்லாத.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மாறினா மாதிரி. சரி சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து விஜய் அவர்களின் வருகை வந்து சீமான் அவர்கள் வந்து வெகுவாக பாதிச்சிருக்குது. அதே மாதிரி வந்து அவர் வந்து இரண்டு சதவீதம் தான் வாக்குகளை வந்து பெறுவாங்க, எங்களால் naam tamizhar இரண்டு சதவீத வாக்குகளை தான் பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தா தவெகவினர் சொல்லிட்டு வராங்க.
யாரு யார் சொல்கிறா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன்குஞ்சு. அந்த தாவேக்கால இருக்கானுங்க விஜய்க்கு.
ஆனால் சார்,
நானே சொல்கிறேன், கூத்தாடி விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கானுங்க. அவனுங்க இந்த மாதிரி பேசுனதான் அவங்களுக்கு ஏதோ அங்கே இடம் கிடைக்கும்.
சரி சார், கட்சிக்காரங்க அதை பேசுகிறாங்க, ஓகே சார். வரக்கூடிய அந்த கருத்து கணிப்புகள்னு சொல்லிட்டு இப்போ இருபத்தாறு தேர்தலுக்கு இப்போ வெளியிடக்கூடிய கருத்து கணிப்புல இதே நரேட்டிவ் வந்து அந்த ஃபாலோவாக பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை எப்படி சார் பண்ணுறாங்க?
ஏங்க பெரும்பாலும் யூடியூப்பில் பேசுகிற நபர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு கருத்தியலை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, உண்மைத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி யாரும் கொண்டு போகிறதே இல்லை.
நாம் ஒரு கருத்து பேசணும்னா நமக்கு வியூவர்ஸ் பார்ப்பாங்களா அப்படின்ற அடிப்படையில் தான் பேசுகிறாங்க பெரும்பாலும் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு விஜய்வுடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் நம்ம வீடியோக்களை பார்ப்பாங்க, ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக சில பேர் பேசுறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. நான் அந்த மாதிரி பேசல, நான் யதார்த்த அரசியலை தான் பேசுவேன். அது பார்க்கட்டும் பார்க்காம போகட்டும். ஒரு லட்சம் வியூவர்ஸ் பார்க்குறதும் சரி, ஒரு ஆயிரம் வியூவர்ஸ் பார்க்குறதும் சரி, புரியுதுங்களா உங்களுக்கு? நான் தொடர்ந்து இது போன்ற கருத்து தான். ஒரு விஷயத்தை எடுத்தால் கருத்தையில் பேசணும். சீமான் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, இன்னும் களத்துக்கே வராத ஒரு அரசியல்வாதி அவருடைய ஆதரவாளர்னு சொல்லி சில பேர் பேசுகிறாங்கன்னா அதை பற்றியெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேள்வி எழுப்புனீங்கன்னா என்ன?
பொது பொதுத்தளத்துக்கு அந்த விவாதம் வருது இல்லை சார் இப்போ.
அதை தான் சொல்கிறேன், இதெல்லாம் தவிர்த்துட்டு போகணும். இன்னும் களத்தில் ஓட வரலையேங்க. சீமான் கூட ஓட வந்தாருன்னா தெரியும், அடடா ரெண்டு பேரும் தயாராகிட்டாங்க, யார் முன்னே ஃபஸ்ட்டு வருவான் யார் செகண்ட் வருவான்னு சொல்லலாம். இன்னும் நீ வரவே இல்லையே களத்துக்கு, உன் கால் இன்னும் மண்ணில் படவே இல்லையே.
பட் அதுக்குன்னு ஓட்டு வங்கியே இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது சார். ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வச்சிருப்பார்ல, ஒரு ஃபைவ் டு டென்.
நான் ஓட்டு நான் ஓட்டு வாங்கி ஜீரோ விஜய்க்குன்னு சொல்லு, ஏதோ ஒரு அஞ்சு ஆறு சதவீதம் வாங்கலாம்.
பட் அவர் அந்த குறி வைக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் திமுக இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குகளும் தலித்துகளின் வாக்குகளை தான் குறி வைக்கிறாங்க.
எந்த சிறுபான்மையும் தலித்தையும் இவருக்கு ஓட்டு போட போகிறதில்ல விஜய்க்கு. அடுத்த யார் போடுவாங்க?
ஏன் சார் ஏன் ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
யார் போடுவா?
போட மாட்டாங்கன்றீங்களா? எதை
சின்ன பசங்க அந்த ரசிகர் வட்டம் போட வாய்ப்பு இருக்குது. சில பேர் மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்க போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீடியா வந்து என்னென்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க விஜயை, பெரிய பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். இப்போ இங்கே விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு நடத்துனாங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு மாதமாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. புல்டோசர் வந்து எதுக்கு? அந்த மாநாட்டு இதுவை சமப்படுத்து, இது தலைப்புச் செய்தி தேவையா?
தேவையில்லாத ஒன்று, தேவையில்லாத ஒன்று.
ஏண்டா ஒரு மாநாடு போடுறோன்னா புல்டோசர் வச்சு சமப்படுத்த தான் செய்வோம். கல் மண் பள்ளம் அதில் அப்படியே மாநாடு போடுவானே எவனா முட்டா பையனா? இந்த ஊடகங்களுக்கு தெரியாதா?
யாரும் யாருமே போட மாட்டாங்க அப்படி.
இந்த ஊடகங்களுக்கு தெரியாதா? சரி, கொடி நட்டுட்டாங்க, அது ஒரு பெரிய கொடி நட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு இதெல்லாம் தலைப்பு செய்திகள். இப்படி ப்ரொமோட் பண்ண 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 மக்களுக்கு என்னென்னா, ஏதோ ஒரு விஜய் நடிகர் ஏதோ மாநாடு போகிறோன்னா சும்மா தானே இருக்க, வாங்க பக்கம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த வட மாவட்ட மக்கள் கொஞ்சம் வந்தாவே அதுவே வந்து என்ன ஆகிடும், ஒரு இருபதாயிரம் பேர் வந்துடுவாங்க. இருக்காங்களா இல்லையா?
பதினஞ்சு லட்சம் பேர் வந்ததா சொன்னாங்க.
ஆ, ஒரு கோடி கூட சொல்லுங்க சாமி, காசா பணமா அள்ளி விடுங்க.
பதினஞ்சு லட்சம் பேர் வந்ததா அவங்க சொன்னாங்க.
ஏங்க நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, நான் சொல்கிறது. பத்தாயிரம் பேர் கூட்டிட்டான்னு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம் பத்து லட்சம்னு கூட சொல்லலாம்.
கூட்டம் கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் இருக்கும்.
அது பிரம்மாண்டமாக இருக்கும், கண்ணு கட்டிய தூரம் இருக்கும். ஒரு பத்தாயிரம் பேருக்கு நான் சொல்கிறேன்.
நிச்சயமா
அஞ்சு லட்சம்ன்றான், பத்து லட்சம்ன்றான்.
சார். நீங்க ஆனா சொல்லும்போது சொன்னீங்க ஊடகங்கள் அவர் வந்து பெருசா பிம்பப்படுத்தி காட்டுறாங்கன்னு சொல்லி. ஊடகங்கள் திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெரேட்டிவ் வந்து செட் ஆகிருக்கு. அவருக்கு ஏற்ற மாதிரி தான் நியூஸ்கள்லாம் வெளியே வருதுன்ற பட்சத்தில் விஜயை ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவையா அவங்களும் வருது?
விஜய் வந்து ஒரு கார்பரேட் அரசியலுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியா வந்து எல்லாமே கார்பரேட்டினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சோசியல் மீடியாவை தவிர்த்து நான் சொல்கிறேன். சோசியல் மீடியா கூட இன்றைக்கி கார்பரேட் தன்னுடைய க கட்டுப்பாட்டில் கொண்டு வரதுக்கு பார்க்குறான்.
பல இருக்கு.
ஆனால் பெரும்பாலான மீடியாக்கள் ஸோ கார்பரேட்டினுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அது கட்டுப்பாட்டில் போனதுனால வந்து இது போன்ற ஒரு கார்பரேட் இறக்குமதி தான் அவன் வந்து ஒரு தலைவராக, ஒரு பிரதமராக, ஒரு முதல்வராக ஆக்கணும்னு நினைக்கிறானுங்க. அப்போ தான் நமக்கு உண்டானது கரெக்டாக கிடைக்கும் பொருளாதாரம். இல்லைன்னு சொன்னால் அடிமட்டத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நபரை வந்து நம்ம ப்ரமோட் பண்ணி அவன் கட்சி ஆட்சி வந்தான்னு சொன்னால் அது கார்பரேட்டுகளுக்கு மிகப்பெரிய சும்ப சொப்பனமாக இருக்கும்.
இதெல்லாம் naam tamizhar போன்ற கட்சிகளை வந்து புறக்கணிக்கிறாங்களா?
வணிக இப்போ வந்து கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறது, அதுக்கு வந்து என்ன naam tamizhar katchi வந்தான்னா விடுவாங்களா சொல்லு?
இந்த
இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா
இப்போ திரைப்படமே புஷ்பா படம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். எல்லாரும் ஆஹோன்னு பாராட்டுறான், இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாமே சூப்பர் படம் சூப்பர் படம்னு. ஆனால் அந்த படத்தினுடைய விஷமத்தன்மை என்னென்னா, கனிம வளங்களை கொள்ளையடித்து அந்த பணத்தை கொண்டு முதல்வர் ஆகுது இருக்கா இல்லையா? அதானே கரு வந்து அதுதான்.
நிச்சயமா
எப்படி கனிம வளங்களை கொள்ளையடித்து அவன் முதல்வர் ஆகிறான், அப்போது ஒரு கொள்ளைக்காரன் முதல்வர் ஆகிறான். இது எப்படி நீங்கள் வந்து அது அவனை வந்து ஹீரோவாக பார்ப்பீங்க? வில்லனாக தான் பார்க்கணும். ஆனால் இந்த மக்கள் வில்ல ஹீரோவாக பார்க்குறாங்க.
அதை தடுக்க வர போலீஸ்காரரை வெளியில காட்டுறாங்க.
இப்படி தான் இருக்கு இன்றைய அரசியல். இன்றைக்கி ஐபிஎல் நடக்குது. ஐபிஎல் ஒரு இது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா கபில் தேவ் ஆரம்பித்தாப்புல, உங்களுக்கு தெரியும். அவர் எதுக்காக ஆரம்பித்தார்? இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திறமையான வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எடுத்து அவங்கள அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும், அது மூலிமா அவங்கள இந்திய டீமில் சேர்க்கணும், அந்த ஒரு நல்ல நோக்கத்துக்கு ஆரம்பித்தார். அதை பார்த்துட்டே இருந்த கார்பரேட்டுகள் என்ன பண்ணுது,
ஃபாரின் பிளேயர்ஸை இம்போர்ட் பண்ணுறாங்க, பிராண்ட் பண்ணுறாங்க.
ஐபிஎல்னு சொல்லிட்டு இறக்கி இன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ஒவ்வொரு டீம் வாங்குறாங்க. வாங்குறாங்களா இல்லையா? சரி, ரெண்டாயிரம் கோடி கொடுத்து ஒரு டீம் வாங்குறேன்னா நீ நாலாயிரம் பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னு தானே வாங்குவேன். இல்லை ரெண்டாயிரம் கோடி சும்மா அப்படி விளையாட்டுக்காக நீ பண்ணுவீங்க?
மாட்டாங்க.
இது இந்த லாஜிக் சிந்திங்க. இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி வந்து கார்பரேட்டுக்குள்ளே இருந்த அந்த சூதாட்டம் மாறி இன்றைக்கி வீட்டுக்குள்ளே வந்துச்சு.
வீட்டுக்குள்ள என்ன சார்?
ஆமாம், தம்பிக்காரன் சொல்கிறான் இன்றைக்கி சென்னை தான் ஜெயிக்கணும். அண்ணங்காரன் சொல்கிறான் இல்லை இல்லை, என்ன சொல்கிறான், இல்லை பெங்களூர் தான் ஜெயிக்கணும். பெட்டா? ஆ பெட்டு. எவ்வளோ? ஐயாயிரம். அப்படியே மருவி புருஷன் சொல்கிறான் இதுதான் ஜெயிக்கும், பொண்டாட்டி சொல்கிறான் நடக்காது, பெட்டு. தெருவில் மாணவர்கள் மாணவிகள் கடையில் நாலு பேர் அஞ்சு பேர் வேலை செஞ்சேன்னா அவங்களுக்குள்ள பெட்டு என்னடா என்னடா அப்படியே போகிறான். இன்றைக்கி ஒரு கடையில் வாங்கிட்டு என்னடா எல்லாம் அப்படியே ஒரு பெஞ்சு பண்ணிக்க இல்லை ஃபைனல். ஏன்டா நான் பெட்டு கட்டியிருக்கேன், நீ எவ்வளோடா கட்டியிருக்கேன், மூவாயிரம் ரூபா கட்டியிருக்கேன், நீ எவ்வளோடா கட்டியிருக்க, ரெண்டாயிரம் ரூபா. அப்போ ஒட்டுமொத்த இந்த நாட்டினுடைய மக்களை சூதாட்டத்துக்கு அடிமையாக்குகின்றது இந்த அரசு. ஆக்குதா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இது போன்ற கார்பரேட்டுகளால் இறக்குமதி செய்யப்பட்ட நபர்களால் தான் அதுக்கு ஃபுல்லாக சுதந்திரம் கொடுப்பான். மக்கள் மக்கள் மூலியமாக எழுந்து வரக்கூடிய தலைவன் வந்து இதுக்கெல்லாம் அனுமதியை கொடுக்க மாட்டான். செருப்பால் அடித்து உட்கார வைப்பான். ஏங்க ஐபிஎல்ல எவனும் ஜெயிச்சா எவனும் முடியும். துணை முதல்வர் போய் வரவேற்பு கொடுக்குறாரு. எங்கே? கர்நாடகா.
முதல்வர் ட்விட் போடுறாரு நைட்டு பதினொன்று.
பதினோரு பேர் பதினோரு பேர் செத்து இருக்கான். இங்கே இருக்கிற முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போய் அவரு அவர் மனைவி, துணை முதல்வர் துணை முதல்வர் மனைவி, உதயநிதி அவங்க மனைவி, நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் உட்காந்து நீங்கள் பாருங்க, நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க. அப்போ என்னென்னா இளைஞர்கள் ஒருத்தன் தன்னுடைய தாயினுடைய ஆப்ரேஷன் செலவுக்கு வச்சிருந்த காசை எடுத்து போய் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்குறான். சை கா அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கான், அந்த பைக்கை விற்றுட்டு போயிட்டு பார்க்குறான் இருபதாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு. அப்போ இதெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுறது யார்? அரசாங்கம், நடிகர்கள் நடிகைகள். அப்போ இதெல்லாம் கார்பரேட்டு தானேங்க. அப்போ அது போன்ற ஒரு கார்பரேட் இறக்குமதி தான் இந்த விஜய் போன்ற நபர்கள்.
நிச்சயமா.
நீங்கள் இதை தான் நீங்கள் பார்த்துக்கணும். இன்றைக்கி நீங்கள் குறைஞ்சி பார்த்துங்க, ஒரு எம்எல்ஏ ஆகணும்னா இருபத்தஞ்சு கோடி ரூபாய் தேவைப்படுது ஒரு ஆள். இருக்கா இல்லையா?
செலவு பண்ணி தான் ஆகணும். செலவு பண்ணால் தான் ஜெயிக்க முடியும்.
செலவு பண்ணுறானுங்க. அப்போ இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏ செலவு பண்ணுறான்னா அவன் ஒரு ஐம்பது நூறு கோடி சம்பாதிக்காமல் விடுவானா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ இது கார்பரேட் இல்லாமல் என்ன?
நிச்சயமா.
திமுக வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒரு பொது தேர்தலுக்கு செலவு பண்ணுறான். அதிமுக ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒரு பொது தேர்தலுக்கு செலவு பண்ணுறான். seeman அப்படி செலவு பண்ண முடியுமா? செலவு பண்ணுறாரா?
இல்லை.
மக்களாக போடுறாங்க ஓட்டு. அப்போது மக்களுக்கான ஒரு தலைவன் வந்து வந்தான்னு சொன்னால் ஒரு நூறு விழுக்காடு வேணாம், ஒரு அறுபது விழுக்காடு மக்களுக்காக சிந்திச்சாங்கன்னா இது போன்ற அனாச்சாரங்களெல்லாம் ஒட்டுமொத்தம் ஒழிக்கலான்ற.
பட்டு சார் நீங்கள் சொல்கிறது ஓகே சார். பட் இங்கே இருக்கக்கூடிய சூழல் அதுக்காக செட் ஆயிடுச்சு இல்லை. இப்போ இதுதான் இவ்வளோ நாள் பார்த்து வளர்ந்த ஒரு விஷயமா இருக்கும்போது இப்போ seeman வந்து இதெல்லாம் மாற்றணும் அதெல்லாம் மாற்றணுன்றப்போ அவங்க கையில் எது போதும்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், மாற்றுவாங்க. தொடர்ந்து ப்ரொமோட் ப்ரொமோஷன் பண்ணலன்னு சொன்னால் விளம்பரம் இல்லைன்னா இன்றைக்கி எதுவுமே விற்பனை ஆகாது. இன்றைக்கி இந்த ஐபிஎல் எல்லாம் நான் விளம்பரம் தானே. அந்த விளம்பரம் விளம்பரம் முதல்வருக்கு பிரதமருக்கு உட்காந்து பார்க்குறாங்க.
அதான் சொல்கிறேன், பதினொன்றரை மணி ட்வீட் போட்டார் முதல்வர் ஜெயிச்சவனு.
முதல்வர் வந்து கர்நாடகா இது ஜெயிச்சதுக்கு இவருக்கு என்ன ஊரில் கல்யாணம்னா மாறல சந்தன்ன்ற மாதிரி. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதே கர்நாடகாவில் வந்து மொழி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
மொழி பிரச்சனை
இவர் பாட்டுக்கு வந்து அவ்வளோ வாழ்த்து தெரிவிக்கிறாரு. எங்கே போயிட்டு இருக்கு நாடு?
அது ஒரு கலவரம் நடந்தது அங்கே. அந்த ஒரு நெரிசலில் பதினோரு பேர் செத்துருக்கான், முப்பது பேர்கிட்ட ஹாஸ்பிட்டல் இருக்கான். அந்த டீமில் விளையாடின வெற்றி பெற்ற அல்லது தோல்வி பெற்ற எந்த ஒரு நாதாராச்சும் ஒரு ட்வீட்டு கூட போடலைங்க இதை கண்டிச்சு. பார்க்குறீங்களா நீங்கள் அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸு யாராவது போட்டிருக்கானா?
பார்த்தேன்.
இரங்கல் தெரிவிச்சிருக்கானா? ஒவ்வொருத்தனும் ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கான். எல்லாரும் டோனி உட்பட சொல்கிறேன், நேராக பாதிக்கப்பட்ட மக வீட்டுக்கே வந்திருக்கணுமா இல்லையா இவனுங்கெல்லாம்?
வந்திருக்கணும்.
ஏண்டா நானும் சொல்கிறேன், ஒரு நேரத்தில் விளையாட்டுக்குன்னு ஒரு தனி ஆர்வம் வந்து இப்போ நம்மளாம் ஊருக்கு ஊ ஊருக்குள்ளே ச இது போட்டி வைப்பாங்க, கபடி போட்டி வைப்பாங்க.
டோர்னமெண்ட் அந்த
இந்த ஊர் அந்த ஊர், இல்லை அந்த தெரு இந்த தெரு. அப்போ நம்ம ஊர் ஜெயிக்கணுன்றதுக்காக அந்த வெறித்தனம் அந்த உணர்வோடு பார்க்குற இதுவும் விளையாடுற இதுவும் வேறு. இன்றைக்கி இது வந்து இப்போ தமிழ்நாடு டீமுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
சென்னை அணி.
சென்னை சிஎஸ்கேவா?
ஆமாம்.
சென்னை சூப்பர் கிங். அந்த சென்னை சூப்பர் கிங் தமிழ்நாடு அரசு தான் நடத்துறதான்?
இல்லை.
தனிநபர் ஒரு கார்பரேட் நடத்துகிறான், சீனிவாச ஐயர்னு ஒருத்தர் நடத்துகிறார் இல்லைங்களா?
சிவம்
சரி, அதில் விளையாடக்கூடிய பிளேயர்களில் எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்காரர் தமிழன் இருக்கான்?
இந்த சீசனில் ஒருத்தர் மட்டும் தான் இருந்தார். லெவன்ஸில் விளாண்டாரு.
ஒருத்தன். ம் அப்போ இது எப்படி தமிழ்நாடு டீம் ஆகிடும் சொல்லுங்கய்யா?
ஜஸ்ட் ஃப்ரான்ச்சைசி சார், அந்தந்த மாநிலங்களுக்கான ஒரு ஃப்ரான்ச்சைசியாக கொடுக்குறாங்க. யார் வேணால் அங்கே போய் நத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா அடிக்கடி சும்மா ஒரு ஒப்புகை சப்பா யாருன்னா ஒரு ஆளை போட்டு பாருங்க, ஆ அதான் அதான் யா பாருங்க இவர் தமிழ்நாட்டுக்காரர், இவர் இவர் இவரை பாருங்க, இவரை இவ்வளோ.
ஏன்னா போன வருஷம் இல்லை, அப்போ வந்து குரல் எழுப்ப பார்த்தது
ஏங்க இப்படி? அது அது அதாவது ஒரு கிரிக்கெட்டே வேணான்னு சொல்ல, நானும் ஒரு கிரிக்கெட் ரசிகன் தான். ஒரு நாடு இன்னொரு நாடு கூட விளையாடுறது அது வேறு விஷயம். பிரீமியர் லீக்குன்னு சொல்லிட்டு மாநில வாரியாக விளையாடுறாங்க, அது ஒரு விதமான விஷயம். ஆனால் இது ஐபிஎல் வந்து முழுக்க முழுக்க ஒரு சூதாட்டம். ஓப்பனாக ஏலம் விடுறாங்க. இந்த கே இந்த பிளேயர் எனக்கு அஞ்சு ஐம்பது கோடி ரூபாய் நான் கொடுக்குறேன், இந்த பிளேயர் எனக்கு வந்து விளையாடணும், இந்த பிளேயருக்கு பத்து கோடி, இந்த பிளேயருக்கு பதினஞ்சு கோடி களத்தில் விடுவோம். ஒரு நாட்டுக்காரன், இந்த நாட்டுக்காரன், அந்த நாட்டுக்காரன், இந்த மாநிலத்துக்காரன், அந்த மாநிலத்துக்காரன் எல்லாம் சேர்ந்து விளையாடுறாங்க. இதனால் என்ன கிரிக்கெட் டெவலப் ஆகுது? சூதாட்டம் தான் ஓவர் ஆகுது.
அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளேஸ் பண்ணலாம், நல்லா வரவேற்பா ப்ராடக்ட்ஸை விற்கலாம்.
சூதாட்டம் தான் சார், முழுக்க முழுக்க சூதாட்டம். முதல்வருக்கோ இல்லை அந்த ஐபிஎல் நடத்தக்கூடிய ஐசிசிக்கோ தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியுது. தெரு தெரு சூதாட்டம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். அதாவது கார்பரேட் கம்பெனிகள் நடத்திக்கிறான் இந்த, அதாவது இந்த டீம் இந்த டீம் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான கோடி கட்டி விளையாடுறான், அது வேறு விஷயம். இது வந்து ஒவ்வொரு அலுவலகங்கள்லையும் ஒவ்வொரு கடைகள்லையும் சரி, பள்ளி கல்லூரிகள்லையும் சரி, மாணவ மாணவிகளும் சரி, குடும்பத்திலும் சரி, சூதாட்டம் தலை தெரிச்சு ஓடும்.
அதுக்கு இங்கே கூடிய அரசாங்கமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ப்ரொமோட் பண்ணுறாங்க.
இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க.
அதை விளம்பரப்படுத்துகிறாங்க. அப்போது இது போன்ற அரசியலை தான் கார்பரேட்டுகள் விரும்புது. அப்போது seeman போன்ற நபரை வந்து ஏன் ப்ரமோட் பண்ணுறது இல்லைன்னு சொன்னால், seeman போன்ற நபர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து இது ஒரு அறுபது சதவீதம், ஒட்டுமொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேண்டாம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சரியாக நடத்தினாவே இதெல்லாம் போயிடும். இருக்காங்க இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கு விஜய்க்கு தான் கார்பரேட் இந்த சோசியல் மீடியா, இதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து என்கரேஜ் பண்ணுது. ஏன்னா விஜய் வந்து இது இப்போ உதாரணத்துக்கு கர்நாடக பிரச்சனை, வாயை திறந்தாரா விஜய்?
இல்லை இல்லை.
டக் லைஃப் டக் லைஃப் பிரச்சனை இல்லையே.
பிறமொழியாளர்கள் வாக்குகள் முக்கியமாக யோசிச்சிருப்பாரோ? பிறமொழியாளர்கள் வாக்குகள் முக்கியமாக யோசிச்சிருப்பாரோ?
அப்படி இல்லை, அடுத்து என் படம் அங்கே ஓடணும் இல்லை.
ஜனநாயகன்
ம்
ஒரு படத்துக்காக இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு, அந்த லைஃபே ப்ராப்ளம் ஆகுது.
அவ்வளோதான் சார். உங்களுடைய திமுக ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல?
திமுக அங்கே காங்கிரஸ் கூட்டணி கட்சி அங்கே ஆட்சியில் இருக்காங்க.
அதெல்லாம் மண்ணாங்கட்டி இல்லை. இவங்க வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் அங்கே முதலீடு பண்ணி வச்சிருக்கு திமுக.
கர்
அதில் மண்ணு அதில் மண்ணு வந்துடும்.
இதுதான் காரணம் சொன்னாங்க. அந்த காங்கிரஸ் அங்கே ஆட்சியில் இருக்கிறதுனால பேச முடியாமல் இருக்காங்க.
அதிமுக ஏன் சொல்லலை? அதிமுக ஏன் சொல்லலைன்னா திமுக கூட்டணியில் கமலஹாசன் இருக்குது, அதனால கமலஹாசன் ப்ரொமோட் பண்ண முடியாது. அவங்க எல்லாம் அரசியல் பைசா. சில பேர் நம்ம தான் நின்று கமலஹாசன் சூப்பராக சொன்னார்ப்பா, சூப்பராக சொன்னார். ஆக seeman போன்ற நபர்களை இந்த மக்கள் ஏற்றுக்கிட்டு, அவர்கிட்டையும் சில பல தவறுகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அதை வந்து மக்கள் அவருக்கு மீது அவருக்கு வாக்களித்து வாக்களித்து அவர் மீது அன்பு செலுத்தி செலுத்த அவர் இப்போது கொஞ்சம் தடுமாற்றமோ கொஞ்சம் தவறுகளை செய்ததெல்லாம் மாற்றிக்க வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற ஒரு நபரை இன்னொருத்தனை பிடிக்க முடியாது, கஷ்டம்தான்.
ஓகே சார், பல்லு
பிடித்தாலும் இந்த அளவுக்கு வளர விடாமல் தடுத்து அழிச்சிடுவானுங்க ஆரம்பமே.
ஓகே சார்,
seeman வந்து ஒரு நிலைக்கு வந்துட்டார்.
இதுக்கப்புறம் கீழே போகாதுன்றீங்கண்ணா.
கீழே போகாத அளவுக்கு நாம் பார்க்குறது நம்மளுடைய கடமையே இருக்குது.
சரிங்க சார், பல்வேறு கேள்வி தெளிவான நேரத்துக்கு மிக்க நன்றி சார். அரசியல் கருத்து அரசியல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.